ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு சிறு சிந்தனை மீட்சி பற்றின்மையை வளர்ப்பதற்கு தேவையான மனோபாவத்தை கொடுக்கும். உனக்கு மாநகரில் ஒரு வீடு இருக்கிறது. நீ அதில் சில ஆண்டுகள் வாழ்ந்தாய். நீ அதை உன்னுடையது என்று சொல்லி பெருமைப்படுகிறாய். அதன் சுவர்களில் ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டால் நீ கோபமடைந்து எதிர்க்கிறாய். வீடு வசதியாகவும் வசீகரமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருப்பதை நீ காண மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்கிறாய். பிறகு ஒரு நாள் நீ அதை விற்றுவிடுகிறாய். அது இனி நீ பற்று வைக்கும் பொருள் அன்று. அதை மின்னல் தாக்கினாலும் நீ கவலைப்படுவதில்லை. இப்போது விற்பனையில் உள்ள வயல்களை நீ வாங்கி அவை உன்னுடையதாக மாறும்போது அவை உன் எல்லா பற்றுதலையும் ஈர்க்கின்றன. வெள்ள நீர் அந்த வயல்களை ஆக்கிரமிக்கும் போது நீ மிகவும் கவலைப்படுகிறாய். எல்லா இடங்களுக்கும் ஓடி வயல்களை சேதத்திலிருந்து காப்பாற்ற முயற்சிக்கிறாய். அடுத்து நீ அவற்றை விற்று பணத்தை உன்னுடையது என்று சொல்லிக் கொள்கிறாய். அதை ஒரு வங்கியில் போட்டு அதன் மேல் பற்றை வளர்த்து கொள்கிறாய். நீ வங்கிக்கு கொடுத்த பணத்தை நீ விரும்பாத ஒருவருக்கு அவர்கள் கடனாக கொடுத்தால் கூட நீ அதை பொருட்படுத்துவதில்லை. இப்போது உண்மையில் உன்னுடையது எது? நீ எதன் மீது மிக ஆழ்ந்த பற்று கொண்டிருக்கிறாய்? வீடு, வயல்கள் மற்றும் பணம் மீதா? இல்லை, இந்த விஷயங்கள் எதிலும் இல்லை. நீ கௌரவம், சுகபோகம், பகட்டு, பேராசை ஆகியவை மீதுதான் பற்றுதல் கொண்டுள்ளாய். உன் மனதில் ஆசைகளாக தூண்டுதல்களாக எழும் விஷயங்களில் பற்று கொண்டுள்ளாய். அடிப்படையில் உன் அகங்காரத்தின் மீதுதான் பற்று. இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடையது என்று உரிமை கோருவதற்கு அதுவே உன்னை தூண்டியுள்ளது. தெய்வீக அருளுரை, மார்ச் இருபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. பற்றுதல் இல்லாத இடத்தில் பயம் இருக்காது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.